ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற புதிய ரெசிபி என்னென்னா வஞ்சரம் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வஞ்சரம் மீன் குழம்பு நமக்கு ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். நம்ம பாரம்பரிய முறைப்படி எப்படி வந்து நம்ம மண் சட்டியில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மண் சட்டியை சூடாக வச்சுருக்கேன். நம்ம மீன் கறி செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது மீன் கறி ரொம்பவே சுவையாக இருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லெண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து கால் டீஸ்பூன் குருமிளகு, அதாவது நல்ல மிளகு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகம் இதில் நம்ம சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து மீன் குழம்பு செய்யுங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை தூவி நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம்லாம் நல்லா சிவக்க வறுக்கணும். இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நல்லா வதக்க சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்தது நான் அதே கடாயில் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் நமக்கு இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி திரும்பவும் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கி அதோடைய பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை தூவி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போது தக்காளி நல்லா இதில் வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அப்போது இந்த சமயத்தில் நம்ம வந்து எல்லா மசாலாவும் சேர்த்துடலாம். இப்போது முதல்ல நான் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். அடுத்ததாக நான் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து இதில் சேர்க்குறேன். அடுத்தது நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் இதில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் நம்ம வந்து கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறோம், இதில் காரம் இருக்காது. இது தேவையில் படலைன்னா வேண்டாம். அடுத்தது வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன், அதுவும் காரத்துக்கு ஏற்ப நம்ம சேர்த்து இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த கலவையை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச அந்த வெங்காயம் வந்து ஒட்டி இருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் அலசி நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம்.
அதுக்கப்புறமா நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் கூட நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ மீன் குழம்பு வந்து இவ்வளவு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சேர்க்குறோம். இதை வந்து நம்ம இனி மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து மீனை சேர்த்துடலாம். மீன் எல்லாமே நல்லா குழம்புல நிற்கிற மாதிரி நம்ம சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இந்த பானையை வந்து மூடி வச்சிடலாம். இப்போது நான் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், மீன் வந்து நல்லா இந்த குழம்புல மிக்ஸ் ஆகி வெந்து நமக்கு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே வந்து தனியாக நிற்கிது. நம்ம வஞ்சரம் மீன் நல்லா சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இவ்வளவுதான் இந்த வஞ்சர மீன் குழம்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆகும். பாருங்கள், இதை வந்து மீன் குழம்பை பொறுத்தவரையில் அடுத்த நாள் எடுக்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இதே மாதிரி செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.